ஒரு ஹார்ட் டிசீஸ் வருவதனால என்ன மோசமான நிலைமைக்கு தள்ள நம்ம தள்ளப்படுவோம் அப்படின்னா, ஒன்று வந்து ஹார்ட் அட்டாக்கு, ரெண்டாவது வந்து மரணம். இந்த எக்ஸசைஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து இருதய நோய் இருந்தாலும் Heartattack வருவது தடுக்கப்படுகிறது. அதே நேரத்தில் வந்து ரொம்ப நாள் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்களால வாழ முடிகிறது. இது எவ்வளவு இம்பார்ட்டன்னா, அந்த இருதய நோய்களுக்கான சிகிச்சை முறைகள் பல இருந்தாலும் அந்த சிகிச்சை முறைகளை எடுத்துக்கொண்ட பிறகும் எக்ஸசைஸ் செய்பவர்களுக்கு தான் இந்த Heartattack ரிஸ்க் வந்து மிக அதிகமாக குறைகிறது. எக்ஸசைஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு வந்து அந்த Heartattack ரிஸ்க் வந்து அப்படியே தான் இருக்குது. இப்போ அடுத்ததாக வந்து இந்த ப்ரிவென்ஷன், எப்படி வந்து இந்த எக்ஸசைஸ் வந்து உங்களோட இருதய நோயை வந்து ப்ரிவென்ட் பண்ணுது. இப்போ எக்ஸாம்பிள் வந்து மோஸ்ட் ஆஃப் the risk ஃபேக்டர்னு சொல்லுவோம். ஒரு ஹார்ட் டிசீஸ் உள்ளவர்களுக்கு வந்து இந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸில் ஏதாவது ரெண்டோ ஒன்றோ மூன்றோ இருக்கக்கூடும். அதில் முக்கியமானது என்னன்னு சொன்னீங்கன்னா, ஒன்று வந்து பிளட் ப்ரெஷர், இந்த இரத்த கொதிப்பு உள்ளவர்கள், அடுத்தது வந்து சுகர் டயபெட்டிஸ் இருக்கிறவங்க, அடுத்தது வந்து கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கவங்க, அதுக்கப்புறம் ஒபிசிட்டி. ஒபிசிட்டின்னு சொன்னீங்கன்னா சென்ட்ரல் ஒபிசிட்டின்னு சொல்லுவோம். அதாவது வந்து தொப்பை, அதாவது வந்து வயிற்று பாகத்தில் வந்து நிறைய கொழுப்பு இருக்கவங்க, அதுக்கப்புறம் ஸ்ட்ரெஸ்ஸு. இது எல்லாமே வந்து ஹார்ட் டிசீஸுக்கான ப்ரிக்கர்ஸ்ன்னு சொல்லுவோம். இவை இருப்பதனால வந்து ஹார்ட் டிசீஸ் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் வந்து அதிகமாகுது. ஆனால் நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் செய்பவர்கள் எல்லாருக்கும் வந்து இந்த நான்கு ரிஸ்க் ஃபேக்டர், அதாவது இந்த ஐந்து ரிஸ்க் ஃபேக்டரும் வந்து வருவதற்கான சாத்தியக்கூறுகள் மறுபடியும் குறைவு தான்.